வணக்கம், நான் உங்கள் Lakshmi Kadakshiyam சாந்தா. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கும், செல்வ வளம் பெருகணும். இன்னைக்கு துளசி செடி அடிக்கடி பட்டு போகுது. இதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி பட்டு போகிறதுனால ஒரு வீட்டில் என்னென்ன நடக்கும்? துளசி செடி ரொம்பவே தெய்வீக சக்தியுடைய துளசி செடி. அது எப்போதுமே செழிப்பாக இருந்தால் அந்த வீட்டில் Lakshmi Kadakshiyam இருக்கும். எல்லாருக்குமே தெரியும். இந்துக்கள் இதை நம்பி நிறைய பேர் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. முக்கால்வாசி பேர் முத்தம் இல்லாதவங்க தான் சின்னதாக ஒரு பால்கனியில் கூட வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு துளசி செடி ரொம்ப முக்கியமான ஒன்று தான். துளசி செடி ஏன் வாடி போனால் என்னென்ன பிரச்சனை வரும்? ஒரு வீட்டில் துளசி செடி ஃபஸ்ட்டு லேசாக வாட ஆரம்பிச்சிச்சுனாவே அந்த வீட்டில் பணம் செல்வ வளம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். எதிர்மறை ஆற்றல் இருந்தால் தான் இந்த துளசி செடி அடிக்கடி பட்டு போயிடும். அதனால் துளசி செடியை பட்டு போகாமல் நம்ம பாதுகாக்கிறதும் ஒன்று. ஒரு சில நேரத்தில் தண்ணி சரியாக ஊற்றாமல் பட்டு போயிடும். இதுக்கெல்லாம் காரணமே இந்த எதிர்மறை ஆற்றல் தான். எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் இருந்தால் அந்த வீட்டில் துளசி செடி நல்லா செழிப்பாக வளரும். அதனால் அந்த துளசி செடி எப்போ வச்சிங்கனாலுமே அது நல்லா செழிப்பாக வளர்கிற மாதிரி அதை பாதுகாத்து வாங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிச்சுட்டே இருக்கும். தொடர்ந்து அந்த வீட்டில் துளசி செடி பட்டு போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நிறைய பூஜையெல்லாம் செஞ்சு அந்த எதிர்மறை ஆற்றலை சரி பண்ணணும். அப்போ தான் துளசி செடி செழிப்பாக வளரும். இதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான். தினமும் காலையிலையும் சாயங்காலம் விளக்கேற்றிட்டு குலதெய்வத்துக்கிட்ட வழிபடுங்க. வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டில் மஞ்சள் உப்பு தண்ணி கலந்த தண்ணியில் எல்லாம் வீடு சுத்தம் பண்ணிவிட்டு வீடும் வாசல்லையும் கொஞ்சம் செழித்து விடுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வரலாம். அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்னதாக கணபதி ஹோமம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்க எதிர்மறை சக்தியெல்லாம் போய் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்கள் சாந்தா. மிக்க நன்றி.